Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் எஸ் பாலசுப்ரமணியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை பரிசு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ சக்தி பி முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பூமங்களப்பட்டி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி குமரேசன் அழகர்சாமி சார்பாக சுரேஷ் அழகர்சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் பீஸ்மா காளையினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி முருகன் சின்னக்கண்ணு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி காசு வழங்குபவர் பூமங்கலப்பட்டியைச் சேர்ந்த ஏ எல் சாமி கண்ணு யாதவ் குடும்பத்தார்கள் சார்பாக வெள்ளி காசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு தென்னங்கண்டு உபயோகம் வழங்கிய
அவங்க எழுந்து
ராஜேந்திரன் கார்த்திக் சார்பாக தென்னங்கண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Poomangalapatti S P brothers S K R brothers S P Tarun Pandian சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தெற்கு தெரு எம்எம்ஏ வீரர்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். விரட்டி வரும்போது உட்காரக்கூடாதுன்னு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பூமங்களப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அருள்மிகு சோலை ஆண்டவர் உள்ளாடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் நல்ல ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு
வி மலம்பட்டி
ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருந்த
மத்தம் மேல்நாடு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பு துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள், அதற்கடுத்தபடியாக கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுகை பயமறியா தம்பிகள், அதற்கடுத்தபடியாக பதினெட்டாங்குடி, அதற்கடுத்தபடியாக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு, அதற்கடுத்தபடியாக பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வீரபாண்டி நவநீத நண்பர்கள், அதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மாணிக்கம் அவரது ஆதி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக எஸ் எஸ் வி நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக தலக்காவூர் நிர்மல் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக கரடிப்பட்டி உதயா காலை. அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பாரிசின நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக கரடிப்பட்டி உதயா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வல்லாளப்பட்டி வெள்ளிமலை வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு. அதற்கடுத்தபடியாக மணத்தாமிஞ்சை சேகர் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மு சூரகுடி செகுட்டி ஐயனார் குழு. அதற்கடுத்தபடியாக சூரகுடி அஜித் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு. அதற்கடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை, வெள்ளலூர் வல்லவர் குழு. ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ராசு தேவர் நினைவாக ராசா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அடே அடே மாடு உட்காராதீ தயவு செய்து.
உங்களது கரகோசை. அண்ணே லாஸ்ட் வார்னிங்னே, மூணாம் நம்பர் உட்காரக்கூடாது. பதிமூணாம் நம்பர்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தெற்கு தெரு எம்எம்ஏ வீரர்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். எல்லாம் ஜோரா சீரிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்கண்ணே, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க. அண்ணே சுத்தி இல்ல எல்லாம் உட்காருங்கண்ணே. ஃபர்ஸ்ட் விழா கமிட்டி அண்ணே உட்கார வைங்கண்ணே போராத்தையும். இல்ல ஜோரா சீரிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை மூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நம்பர் பதினொன்னு, நம்பர் பதினொன்னு வாங்க.
கமலேசு அண்ணே, மாட்டின் உரிமையாளர் இங்க வாங்கண்ணே. அண்ணே மாட்டின் உரிமையாளர்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை பின்பற்றுங்க, இல்லைன்னா மாடு வெற்றின்னு அறிவிச்சு விட்டுருவோம். பாத்துக்கோங்கண்ணே. தெற்கு தெரு எம்எம்ஏ வீரர்கள் எல்லாமே தெரியும்னே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாங்குடி ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி திரு ஆர் திருஞானம் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டாங்குடி ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
டீ கடை ராதாகிருஷ்ணன் பீஸ்மா உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, S N S Balasubramanian Kottampatti ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. அத்துணை பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே காயம் பட்டுருச்சுன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம். தமிழ்நாடு வடமாடு நல சங்க ரூல்ஸ். சப்ஸ்டியூட் எல்லாருமே இங்க வந்துருங்கண்ணே. எம்எம்ஏ வீரர்கள் இங்கிட்ட வந்து உட்காந்துருங்கண்ணே. வாங்கண்ணே, இங்கிட்ட வாங்கண்ணே. தெற்கு தெரு எம்எம்ஏ வீரர்கள் சப்ஸ்டியூட் முன்னாடி வந்து உட்காந்துருங்க. எல்லாம் ஜோரா சீட்டிங்க கையெட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காலையா கட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா? சார் விளையாடுறானா விட்டுருங்க. அவ விளையாடுறானா நீங்க விட்டுருங்க, ஒண்ணும் பண்ணாதீங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி ரமேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. அத்துணை பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி திரு ஆர் திருஞானம் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஜோரசிட்டியும் கையெட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்க போகிறோம்? தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக C S Tharkakudi C S Selvam சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களுடைய அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அண்ணே காயம் பட்டுருச்சா?
அண்ணே காயம்பட்டவர்கள் இறங்கிங்க.
காயம் பட்ட சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம்னே. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள். அண்ணே அண்ணே கையை தூக்கிட்டு இறங்க, கையை தூக்கிட்டு வரங்க. ஓகே அண்ணே, அந்த வீரர் வந்து நீ உள்ள வர முடியாதுண்ணே. காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது, உள்ள வந்துட்டாரு. ஓகே, கரெக்டா தானே போறாங்க. காயம்பட்ட வீரர் திரும்பி உள்ள வர முடியாதுண்ணே. இல்ல ஜோரா சிட்டி கையெட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நம்பர் ஏழு, நம்பர் ஏழு இங்க வாயா. அண்ணே வேற இறங்க.
இருங்க. அண்ணே ஏழாம் நம்பரு கமலேசு. என்ன வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் தினேசனே. அண்ணே என்ன ஆறு ஆறு வாங்க.
ஏய் ஏய் அண்ணே சப்ஸ்டியூட் ஏன்
அண்ணா எம்எம்ஏ எவ்வளவு என்னண்ணே சப்ஸ்டியூட் உள்ள வந்துருங்க. காலையா
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அறிவிச்சமா அறிவிச்சமா ஆடுங்கண்ணே. நேரங்கள்.
விளையாட்டு.